இது ஒரு குரோட்டன் வகையை சேர்ந்தது. மிகவும் அழகாக வந்திருக்கின்றது. இந்த ஊர்ல வந்து எங்களோட ஊர்லயும் இருக்கிறது. எனக்கு என்ன அந்த பேர் ஞாபகம் பெறுவதில்லை. உங்களுக்கு யாரும் தெரிஞ்சால் அந்த பேரை போடுங்கோ. நான் இது குரோட்டன் வகையை சேர்ந்த ஒரு அழகான பூத்திருக்கு. இந்த கலர் உள்ள மிகவும் அழகாக இருக்கிறது. ஒன்று ரெண்டு அப்படி ஒன்று இல்லை, ஒரு கணக்கை வச்சுக்கிறேன் நாலஞ்சு. முதல்ல எடுத்தது கொஞ்சம் இதாக வந்துட்டு விரிஞ்சு வரைக்கும் இப்படி வரும். அது நார்மலாக வரைக்கும் இங்க பாருங்க வந்து இப்படி இருக்கும். அந்த சின்ன வரைக்கும் ரெண்டும் அழகாக தான் இருக்கிறது. விரிஞ்சு வரைக்கும் இல்லை பெருசாகி இதாக அதுவும் அழகு இதுவும் அழகாக தான் இருக்கிறது. ஊரில் நாங்கள் குரோட்டன் பூமரம் அதுகள் மாதிரி தான் விற்கிறோம் நாங்கள். ஆனால் இங்கே வந்து இது கீரை வகையா ரெண்டு சொல்லி நான் இங்கே யாரோ ஒரு வயசு போனவா சொன்னவா வேண்டாம். ஆனால் எங்களுக்கு நான் இதை பிடிங்கி சாப்பிட இல்லை, தெரியாத ஒன்றை முயற்சி செய்யக்கூடாது. ஆனால் வடிவுக்கு வச்சிருக்கலாம் ஒழிய. ஆனால் இங்கே யாருக்கும் சொல்லி நம்ம ஒரு ஆள் தான் சொன்னுவாம் இது ஒரு கீரை கீரை மாதிரி தான் இருக்கு பார்க்க, தொட்டு பார்க்க. ஆனால் எனக்கு தெரியாது, நாங்கள் சாப்பிட்டு பார்க்கல. ஆனால் அழகாக இருக்குது.